ஆனால் சகோதர சகோதரிகளே, என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த முறை வேலூர் சட்டமன்ற தொகுதி நீங்க ஒரு மிகப்பெரிய லீடு தாமரைக்கு கொடுத்து தாமரையை மலர வைத்து ஒரு பெரிய லீடு வேலூர் சட்டமன்ற தொகுதியில பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கொடுக்கணும். வேலூர் பாராளுமன்ற தொகுதியை நீங்கள் வென்று கொடுத்தால் மாநில தலைவராக உங்களுக்கு உறுதிமொழி அளிக்கின்றேன். வேலூர் கோட்டைக்கு நரேந்திர மோடி அவர்களை கொண்டு வருகின்றோம் என்கின்ற உறுதிமொழி ரெக்கார்டு பண்ணிக்கங்க, ரெக்கார்டு பண்ணி வச்சுக்கங்க ஐயா. திமுக மாதிரி வாக்குறுதியை கொடுத்து விட்டு ஓடி போகின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி இல்லை. ரெக்கார்டு பண்ணி வச்சுக்கங்க. வேலூர் கோட்டைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வேலூர் பாராளுமன்றத்தை நீங்கள் அர்ப்பணித்த பிறகு உலகத்தினுடைய மையப்படத்துல வேலூர் கோட்டையும் வேலூர் மக்களும் உங்களுடைய பாரம்பரியத்தை கொண்டு போறாங்க ஐயா. டூரிஸ்ட் கொண்டு வர்றோம், வளர்த்துறோம், இந்த நகரத்தினுடைய வளர்ச்சி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறோம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய ஒரு ஓட்டு நம்பிக்கையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு 2024 நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து.